வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்டு சிஎஸ். இன்றைய செய்தி: தற்கொலை எண்ணம் வேண்டாமே. சுகாதார அமைப்பின் டபிள்யூ எச் ஓ இறப்பு விகிதப்படி பதினைந்து முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இளம் பருவத்தினரிடையே உலகளாவிய தற்கொலை விகிதங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. நூத்தி முப்பது உலக சுகாதார அமைப்பு உறுப்பு நாடுகளில் தொண்ணூறு நாடுகளில் இருந்து சில சந்தர்ப்பங்களில் பகுதிகளில் இந்த தரவு கிடைத்துள்ளது. பதின்பருவ தற்கொலை விகிதம் சமீபத்திய ஆண்டுக்கான தரவுகளின் அடிப்படையில் ஏழு புள்ளி நாலுக்கு ஒரு லட்சம் ஆகும். பெண்களை விட தற்கொலை விகிதம் ஆண்களில் அதிகமாக இருக்கிறது. இது கிட்டத்தட்ட எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும். இதில் விதிவிலக்காக India, China, Cuba, Ecuador, El El Salvador மற்றும் இலங்கை நாடுகளில் மட்டும் பெண்களின் தற்கொலை விகிதம் ஆண்களை விட அதிகமாக இருக்கிறது. தொண்ணூறு நாடுகளில் ஆய்வு செய்யப்பட்டதில் இளம் ஆண்களின் இறப்புக்கு தற்கொலை நான்காவது முக்கிய காரணமாகவும் இளம் பெண்களுக்கு மூன்றாவது முக்கிய காரணமாகவும் இருக்கிறது. என்ன செய்யலாம் சொல்கிறார் உளவியல் மருத்துவர் கே. ஆர்த்தி. தற்கொலை எண்ணம் வந்தால் என்ன செய்ய வேண்டும்? எதற்குமே பேசுவதுதான் முதல் தீர்வு. நம்பிக்கையான நபரிடம் அல்லது நண்பரிடம் பேச முயற்சி செய்யுங்கள். உங்கள் மனநிலை மாற்றம் பெறுவதில் கடினம் தென்படுகிறதா? யோசிக்காமல் தனியான அறையாக இருப்பின் அவ்விடத்தை விட்டு உடனே வெளியேறுங்கள். தனிமைதான் இப்படியான சூழலில் வில்லன். எனவே கூடுமான வரை குடும்பத்துடன் செலவிடவும். பெற்றோரை காட்டிலும் நமக்கு நன்மை செய்யக்கூடிய உள்ளங்கள் வேறு யார்? எதுவாயினும் அவர்களிடம் சொல்லிவிட்டு உங்கள் மனநிலையை லேசாக்குங்கள். முதலில் கோபமடையத்தான் செய்வார்கள், பரவாயில்லை. ஆனாலும் அவர்களது மகன் அல்லது மகளை அப்படியே விட்டுவிட மாட்டார்கள். உறவினர்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளோரிடம் நம்பிக்கை இருப்பின் உதவி கேளுங்கள், தவறில்லை. உயிரையே மாய்த்துக் கொள்ளும் அளவிற்கு யோசிக்கும் போது இன்னும் ஒன்றிரண்டு நாட்கள் நம் பிரச்னையை சொல்லிவிட்டு அதற்கு தீர்வு கிடைக்குமா என காத்திருக்கலாமே. எந்த காரணமுமே இல்லாமல் தற்கொலை எண்ணமோ அல்லது தங்களை தாங்களே காயப்படுத்திக் கொள்ளும் எண்ணம் மேலோங்கி இருந்தால் தக்க மனநல நிபுணரை சந்தித்து ஆலோசனை பெறுங்கள். ஒரு சில பிரச்னைகளுக்கு தூக்கமே நல்ல மருந்தாக இருக்கும். யாரேனும் மிரட்டுகிறார்கள் எனில் யோசிக்காமல் காவல் நிலைய உதவியை நாடுவதற்கு தயங்காதீர்கள். பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில் அவர்கள் எந்த நவீன தம்பதியரிடம் வளர்கிறது? இதற்கிடையில் பணத்தை எடுத்துக் கொண்டு ஷோபாவை தவிக்கவிட்டு செல்கிறான் தியாகி. காதலனை அடைய குழந்தை மீண்டும் கிடைத்தால் தியாகி திரும்பி வருவான் என நம்பி ஒரு தனியார் சேனல் உதவியை நண்பர் உதவியுடன் நாடுகிறார் ஷோபா. மேலும் சேனல் மூலம் குழந்தையுடன் குழந்தையை வளர்க்க பணமும் கிடைக்கும் என ஆசை வார்த்தை நண்பர் மூலம் சொல்லப்பட பிரச்னை சேனல் நிகழ்ச்சிக்கு வருகிறது. இதனால் குறுக்கு வழியிலேயே பணம் கொடுத்து குழந்தையை பெற்றிருந்தாலும் முறைப்படி தத்தெடுத்து ஆவணங்கள் அனைத்தையும் வைத்திருக்கும் பாலச்சந்திரன் வித்யா தம்பதியருக்கு பிரச்னை வலுக்கிறது. குழந்தைகள் நல வாரியம் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி குழந்தையை பறிமுதல் செய்து அரசு காப்பகத்தில் விட்டு விட்டு வழக்கு பதிவு செய்கின்றனர். வழக்கின் தீவிரம் அதிகமாக அதிகமாக குழந்தை பெற்றவருக்கும் இல்லாமல் தத்தெடுப்பவருக்கும் இல்லாமல் சென்று விடும் அபாயத்தை நெருங்குகிறது. குழந்தையின் நிலை என்ன, யாருக்கு குழந்தை சொந்தம் என பல கேள்விகளுக்கு பதிலாக படத்தின் கதை முடிகிறது. குழந்தைக்காக ஏங்கும் தம்பதியராக சமுத்திரக்கனி மற்றும் அபிராமி நடிப்பில் அசத்துகிறார்கள் எனில் முல்லையரசியின் ஏக்கமும் சோகமும் அழுகையும் நம் மனதை கனமாக்குகிறது. குழந்தை பேறுக்காக எடுக்கும் அவசர முடிவு எங்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதை இந்த கதையின் மூலம் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் எடுத்து வைத்திருக்கிறார் இயக்குனர் லட்சுமி ராமகிருஷ்ணன். அவசர வாழ்க்கை, உணவு என அனைத்துமாக குழந்தையின்மை பிரச்னை பூதாகரமாக மாறிக்கொண்டிருக்கும் காலத்தில் செயற்கை கருத்தரிப்பு மையங்களும் காலத்தை பயன்படுத்திக் கொண்டு கோடிகளில் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றன. இதற்கிடையிலே குழந்தை தத்தெடுப்புகளும் கூட எட்டாக் கனியாகிவிட்டன. ஏராளமான கட்டுப்பாடுகள், காத்திருப்புகள், இதில் குறிப்பிட்ட வயது வரைதான் தத்தெடுக்கவும் தகுதி என பல பிரச்னைகள் உண்டாவதால் தம்பதிகள் பலரும் குறைந்த காலத்தில் குழந்தையை தத்தெடுக்க வேண்டி சில குறுக்கு வழிகளை உபயோகிக்கின்றனர். ஆனால் இதன் விளைவால் இதுபோல் வாழ்வாதாரம் இழந்த குழந்தைகள் ஏராளம். சில தத்தெடுக்கும் பெற்றோர்கள் எதற்கு வம்பு என குழந்தையை அப்படியே விட்டு செல்லும் நிலைகள் கூட உள்ளன. பெற்றவர்களும் தகுந்த முறையில் குழந்தை பெறாத காரணத்தால் குழந்தையை ஏற்றுக் கொள்வதில்லை. இதனாலேயே வழக்கு, இழுத்தடிப்பு என பல குழந்தைகள் வாழ்க்கை ஆதரவற்ற நிலைக்கு ஆளாகின்றன. எதற்கும் ஒரு முறை, அரசாங்க வழிகள் என இருப்பதையும் காத்திருப்பிற்கு தயக்கம் காட்டி கடைசியில் குழந்தை கடத்தல் வழக்கு வரை கூட சந்திக்க நேரும் என்னும் சமகால உண்மை நிலையை காண்பித்து are you okay baby படம் சமூகத்திற்கு தேவையான படமாக மாறியிருக்கிறது. தொழில்நுட்பங்களான மொபைல், இணையதளம், ஸ்மார்ட் வாட்ச் என எதுவாயினும் உங்கள் கண்பார்வையில் பயன்படுத்தும்படி சூழலை உருவாக்குங்கள். தனியறை இப்போதைய வாழ்வியல் சகஜம் தான். ஆனாலும் வீட்டில் அனைவரும் ஒன்றாக இருக்கும் போது குடும்பத்தாருடன் நேரம் செலவிடும்படி சூழலை ஏற்படுத்துங்கள். தினமும் பள்ளி, கல்லூரி முடிந்து வீடு திரும்பியதும் அன்பாக சில வார்த்தைகள், என்ன நடந்தது என்னும் கேள்விகள் அல்லது நீங்கள் அலுவலகத்தில் சந்தித்த பிரச்னைகள் என பகிர்வதன் மூலம் அவர்கள் அவர்களின் நாள் குறித்த விஷயங்களை பகிர்வார்கள். திடீரென வரும் நண்பர்கள் அவர்கள் குறித்த விவரங்கள் கேட்டறிந்து கொள்ளுங்கள். அல்லது வீட்டிற்கு வரவழைத்து அல்லது பொது இடங்களில் சந்தித்து அவர்கள் குறித்த ஆய்வு முக்கியம். நன்றாக பேசிக் கொண்டிருந்த மகன் அல்லது மகள் திடீரென பேச்சை நிறுத்திவிட்டு அதிகம் தனிமையை நாடுகிறார்களா என்பதை கவனியுங்கள். எல்லாவற்றையும் வாங்கிக் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. சில விஷயங்களுக்கு நோ சொல்லி பழகுங்கள். இல்லையேல் படிப்பில் இந்த மதிப்பெண் வாங்கினால் அல்லது இந்த வேலை செய்தால் வாங்கித் தருவேன் என கூறி வாழ்க்கையில் எதுவும் இலவசமாக கிடையாது என்னும் உண்மையை ஆழமாக பதிய செய்யுங்கள். உருவம் குறித்த கேலிகள், நிறப் பாகுபாடு குறித்த விழிப்புணர்வுகள் அனைத்தும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதும் கடமை. மேலும் ஜாதி சமய பாகுபாடும் தேவையில்லை என்பதையும் புகட்டுங்கள். காரணம் இன்று இந்த பிரச்னையெல்லாம் நவீனத்துவம் பெற்று டிஜிட்டலில் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களின் விருப்பு வெறுப்பு எந்த ஹீரோ, ஹீரோயின், பாப் பாடகர்கள் மேல் அவர் ஆர்வம் என அனைத்தும் கூட இன்று பெற்றோர்கள் அறிய வேண்டியது அவசியம். குடும்பத்தாருடன் அதிக நேரம் செலவிடும் வாய்ப்புகளை ஏற்படுத்துங்கள். சினிமா, குடும்பத்துடன் ஹோட்டல், கோவில்கள், உறவினர்கள் விழாக்கள், திருமணங்கள் இதெல்லாம் அவசியம். எதுவாயினும் என்னிடம் சொல், உன் மீது தவறேயானாலும் பரவாயில்லை, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்னும் ஆறுதலும் தைரியமும் தான் இன்றைய சூழலுக்கு பல இளைஞர்களுக்கு தேவைப்படுகிறது. நன்றி.